அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை வரவேற்கின்றது. இறை வார்த்தையை கேட்பதிலே ஆர்வம் கொண்ட உங்களது மனங்களுக்கு இறை ஆசீர் நிரம்ப கிடைக்க தொடர்ந்து ஜெபிக்கின்றோம். திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே வருகின்ற வியாழக்கிழமையாகி இன்றைக்கு ஏசாயா நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
இஸ்ராயேலின் தூயவரே உன் மீட்பர். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 41, இறை வார்த்தைகள் 13 முதல் 20 முடிய. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே. யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ராயேல் என்னும் பொடி பூச்சியே, அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இஸ்ராயேலின் தூயவரே உன் மீட்பர். இதோ, நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன். நீ மலைகளை போரடித்து நொறுக்குவாய், குன்றுகளை தவிடுபொடியாக்குவாய், அவற்றை தூற்றுவாய். காற்று அவற்றை வாரிக்கொண்டு போம், புயல் அவற்றை சிதறடிக்கும். ஆண்டவரில் நீ அகமகிழ்வாய், இஸ்ராயேலின் தூயவரில் மேன்மையடைவாய். ஏழைகளும் வறியோரும் நீரை தேடுகின்றனர், அது கிடைக்கவில்லை. அவர்கள் தாகத்தால் நாவறண்டு போகின்றனர். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். இஸ்ராயேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன். பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்றச் செய்வேன். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் புறப்படச் செய்வேன். பாலை நிலத்தை நீர் தடாகங்களாகவும் வறண்ட நிலத்தை நீர்ச்சுனைகளாகவும் மாற்றுவேன். பாலை நிலத்தில் கேதுரு மரங்களை வளரச் செய்வேன். சித்திம் மரம், மிருதுச் செடி, ஒலிவ மரம் ஆகியன தோன்றச் செய்வேன். பாழ் நிலத்தில் தேவதாரு மரங்களையும் புன்னை மரங்களையும் ஊசி இலை மரங்களையும் வைப்பேன். அப்போது ஆண்டவர் தம் ஆற்றலால் இதை செய்தார் என்றும் இஸ்ராயேலின் தூயவர் அதை படைத்தார் என்றும் மக்கள் கண்டு உணர்ந்து கொள்வர், ஒருங்கே சிந்தித்து புரிந்து கொள்வர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. இந்த நாளுக்குரிய பதிலுரை பாடலானது தாவீதரசரது திருப்பாடல் 145 நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர். தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். அல்லேலூயா, அல்லேலூயா. வானங்கள் பனிமழையென வெற்றியை அனுப்பட்டும். மேகங்கள் மாரியென அதை பொழியட்டும். மண்ணுலகம் வாய் திறந்து விடுதலை கனி வழங்கட்டும். அதனுடன் நீதி துளிர்க்கச் செய்யட்டும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 11, இறை திருவசனங்கள் 11 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது: மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றனர். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தன. உங்களுக்கு விருப்பமிருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, இன்றைய பதிலுரை பாடலின் பல்லவியாக ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர் என்பதை நாம் வாசித்தோம். இறைவனின் குணத்தை இந்த நாள் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. ஆண்டவர் கடவுள் இரக்கமுள்ளவராக, அனைவர் மீதும் பரிவு காட்டுபவராக இருப்பதை நற்செய்தி ஏடுகளிலும் பழைய ஏற்பாட்டு நூல்களிலும் நாம் பார்க்கிறோம். தன்னுடைய குழந்தைகள் தவறு செய்த போதும் அதை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் மீது கனிவு கொண்டவராக செயல்படுகின்றார். பழைய ஏற்பாட்டு நூல்களிலே அவர்களை செங்கடலை கடக்கச் செய்தார். பசியா இருந்தபோது மன்னா பொழிந்து அவர்களுக்கு உணவளித்தார். தாகம் தீர்க்க பாறையை தட்டி தண்ணீரை வரச் செய்தார். இவ்வாறு தன்னுடைய பிள்ளைகள் எந்த விதத்திலும் துன்பப்படக்கூடாது என்பதை அவருடைய இரக்க குணத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இவ்வாறு இரக்கமுடைய அந்த தெய்வத்திற்கு நாம் எவ்வாறு பதில் கூறுகின்றோம்? இறைவன் அந்த இரக்க குணத்தின் மூலமாக நம் ஒவ்வொருவரையும் அரவணைத்துக் கொள்கின்றார். அதைத்தான் இந்த திருவருகை காலத்தில் வருகின்ற வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. எனவே இறைவனின் இரக்க குணம், அந்த பரிவுள்ள தன்மை நம்மிடமும் இருக்கட்டும். நம்மை அண்டி வருபவர்களுக்கு நாம் இரக்கம் காட்டுவோம், அவர்களை ஏற்றுக்கொள்வோம். சின்னம் சிறிய சகோதரர்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தீர்கள் என்றால் அதை எனக்கே செய்தீர்கள் என்று கூறுகின்றார். இவ்வாறு நம்மை தேடி வருபவர்களுக்கு நாம் கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருக்கின்ற போது அவருடைய அந்த குணத்தை நாம் பெற்றவர்களாக வாழ முடியும். அந்த ஒரு வரத்தை இந்த திருவருகை காலத்தில் இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுப்பாராக. ஆமென்.